Hi hello guys, welcome back to Kalki channel. நான் உங்கள் கல்கி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தேர்ந்தெடுக்கப்படாத தற்குறிகள். பார்ப்போமா?
முடிச்சிட்டு என்ன வாங்கணும் ஆசை உங்களுக்கு?
என்ன கேட்ட?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
என்னது?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஃபேமஸ் ஆகணுமா? அட பேதியில போவ, அது பேம்பஸ் இல்லைல்ல, ஃபேமஸ்.
கரும கரும.
ஜனவரி, ஃபனவரி, மார்ச், அப்ரேல்.
டேய் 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 டேய், நிறுத்து நிறுத்து நிறுத்து, புரியல.
மை, ஜூலை, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்.
ஏண்டா நாங்க தான் தப்பு தப்பா படிச்சுட்டு வந்திருக்குமா, இல்ல நீங்க தப்பா படிச்சுட்டு வந்தீங்களா? புரியலடா.
மார்ச், அப்ரேல், மை,
ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஜூலை, அக்டோபர்.
இல்ல ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டுக்கு வந்து மாறுமோ? ஏடா புதுசு புதுசா சொல்றீங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லடா.
நவம்பர்.
படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
நம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் வேணாமா?
ஆசிரியரை பற்றி அரசு பள்ளி மாணவர்கள் அசை இசையுடன் அருமையாக பேசுவார்கள், அதை கவனிங்கள்.
ஆஹா ஆஹா, வந்துட்டாங்க ஐயா வந்துட்டாங்க ஐயா. ஏன் சார் பசங்க சும்மாவே இப்பெல்லாம் வாத்தியாரை கலாய்க்கிறாங்க, நீங்கள் வேற வாண்டடாக போய் அவங்கள்ட்ட நிற்கிறீங்களே, என்ன காரணம்? அவங்க மேலே உங்களுக்கு இல்லை கடுப்பு? உங்கள் மேலே தான் அவங்களுக்கு கடுப்பு, கரெக்ட்? என்ன பண்ணுறாங்கன்னு பாப்போமா?
பள்ளிக்கூடத்துல போடுவாங்க சோறு, எங்க ஐயா தான் எங்களுக்கு சாரு.
ஒன்று.
ரோட்ல காரு, எங்க ஐயா தான் எங்களுக்கு சாரு.
ரெண்டு.
சோத்துல இருக்கும் பள்ளி, எங்க ஐயா தான் கில்லி.
பின்றால நிறைய போடுறான்டா.
மூன்று.
அட பாவீங்களா, என்னடா இப்படி போட்டு செஞ்சுருக்கீங்க? அதெல்லாம் பண்ணக்கூடாது ரெடி, தப்புடா, சாருடா. சாரெல்லாம் அப்படி சொல்லக்கூடாதுங்க, தப்புங்க. ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க? ஆ அந்த சார் வாண்டடாக வந்து மாட்டுறாரு பாரு, அதில் ஒரு ஹைலைட்டை. இன்னும் பெட்டராக திங்க் பண்ணி வந்துருக்கலாம் பசங்க. நெக்ஸ்ட் டைம் திங்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். பண்ணிடுங்கடா.
வாத்தியாருக்கு கடைசி வரைக்கும் விசுவாசமா இருக்கணுங்கிறக்காக தான் ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒரே ஒரு பிஸ்கட் தான் வாங்கி சாப்பிட்டேன். ஆடு பத்து ரூபான்னு என்ன தூக்கி போட்டானுங்க. எங்க கூட்டின்னு போய் எதை வெட்ட போறானுங்களோ தெரியலையே, வெறும் பயமா இருக்குது.
டேய் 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 டேய், அநியாயம் பண்றீங்கடா. ஆடு பத்தலைன்னு நாய், ஆட்டுக்கு நாய்க்கு மாடா வித்தியாசம் தெரியல உங்களுக்குலாம். அடப்பாவீங்களா. ஆனால் அந்த வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னோட ஃபேவரட் வாய்ஸ். அந்த வாய்ஸுக்கு நான் அடிமை. அவ்வளோ காமெடியாக இருக்கும் கேட்கும் போது.
ஹலோ டாகு, உனக்கு பயம் இல்லை, எங்களுக்கு தான் பயம். ஏன்னா ஆடு நினச்சி கறிக்காட்டில் கொடுத்து உங்களை வெட்டி போட்டாங்கன்னா அவ்வளோதான் பயம், நம்மளை முடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
ஃபோட்டோ எடுத்தாச்சு. இது ஸ்டோரி டைட்டில் போடணுமே. ஆ, மொட்டை நானும் குட்டை மீனும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி போடுற வேண்டியதான். பார்த்த உடனே நீங்க எல்லாம் செதறிடுவானுங்க. செதறி போட்டு தப்பிட தப்பிட. ஐயோ இது மீன், அப்ப என் ஃபோனு, ஐயோ என் ஃபோனு போச்சே போச்சே, ஃபோனு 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 போச்சே போச்சே.
அடப்பாவி டேய், ஃபோனுக்கும் மீனுக்கு வித்தியாசம் தெரியலையாடா. சொல்லி முடிஞ்சிச்சா? ஃபோனை தூக்கி போட்டாச்சு. ஃபோனு தண்ணியில் வந்து எவ்வளோ பயமாக இருக்குது. இது வேற ஃபோனை வேற தூக்கி போட்டிடா தம்பி. வீட்டில் போய் என்ன சொல்ல போற?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
மைக்கை ஒரு பைத்தியக்காட்சி. எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
மைக்கை குறி பைத்திய காட்சி.
அதாவது கிறிஸ்மஸ்னு என்கிட்ட எல்லாரும் சொன்னது என்னன்னா, கேக் வெட்டுவாங்க, பிரியாணி தருவாங்க அப்படின்னாங்க. அதனால தான் நான் காலையிலேயே குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டு வந்தேன்.
ஐயா, இதானா உலக வழக்கம். கிறிஸ்மஸ்னால கேக் தருவாங்க, விஷ் பண்ணுவாங்க. இதான்
அதானே உலக வழக்கம்.
நான் இங்கே வந்து பார்த்தா நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்க, ப்ரேயர் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே. பட் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கான தேவை பிரியாணி.
பயப்பிடிச்சிட்டான்.
பையன் பிடிச்சிட்டான். இதெல்லாம் டெக்னாலஜி கரெக்டு தான். பிரியாணி லவர்ஸ் கமெண்ட்ல போட்டுருங்க, எத்தனை பேர் பிரியாணி லவர்ஸ் இருக்காங்கன்னு பார்த்துருவோம்.
நான் அதை இங்கே காணோம், அதுக்காக தானே வந்தாலும் அங்கே. என்னது பிரியாணி பின்னாடி தராளா? ஓகே பாய். அல்லேலூயா அல்லேலூயா.
ஏய், அந்த பொண்ணு பண்ணுறது கூட அப்படிலாம் இல்லை, இந்த வாய்ஸ் தான் அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வாய்ஸுக்கும் அந்த பொண்ணு பண்ணுற ரியாக்ஷனுக்குலாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கு.
வந்துட்டானா?
பதட்டப்படாதீங்க மாமா.
மாப்ள, தலை துண்டா.
மாமா, தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
டேய், டேய், டேய்,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நடு ரோட்டில் போக முடியல, ரொம்ப பயமா இருக்குங்க. எங்க பிடிச்சி கடிச்சு வச்சிருவானே இந்த நாய் தொல்லை ரொம்ப தாங்க முடியல. அதுவும் தமிழ்நாட்டில் பைக்கில் போயிட்டே இருக்கும், அது என்ன நினைக்கிறது தெரியல, திடீர்னு பிடிச்சி கடிச்சு வச்சிரும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
நாயே சார், இது மேலே நான் ஃபாஸ்ட்டாக போக மாட்டேன், நீ கடிக்காத.
இந்த ரொனால்டோ வீடியோ பாருங்க. அவர் பால் உதைக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, இது ஆல்ரெடி கோல் போயிருச்சு, கோல் போயிருச்சு, கோல் போயிருச்சு அப்படின்னு ரிப்பீட்டடா சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கறத நீங்களே பாருங்க. This is the power of our mind.
மச்சான், எனக்கு ஒரு ஐடியா பண்ணலாமா?
கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும், கல்யாணம் கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகணும்.
வாய்ப்பில்ல ராஜா.
வாய்ப்பில்லை ராஜா,
வாய்ப்பு இல்லை. அதாவது இப்போல்லாம் பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம் ரொம்ப, அதனால் வாய்ப்பு இல்லை. மேபி அடுத்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆகும்.
ஹே கூகுள், எக்ஸாமில் படிக்காமல் பாஸ் ஆவது எப்படி இன் தமிழ்?
அதுக்கு சூத்து மூடிட்டு படி.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தப்பாக நினச்சிக்க வேண்டாம். சுத்தாமல் மூடிக்கிட்டு படி, இதுதான் அப்படின்னு சொல்லுது, வேற ஒன்றும் இல்லை. அதனால கூகுள்லேயே நீங்கள் போட்டால் கூடமே கூகுள் இப்படி தான் சொல்லுது, சுத்தாமல் எல்லாம் மூடிட்டு உட்காந்து படிங்க. ஓகே, அதுதான் நல்ல விஷயம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
டிவியை கண்டுபிடிச்சது யாரையா?
டிவியை கண்டுபிடிச்சதுன்னா நம்ம கலைஞர்.
சரியாக தான் சொல்லிருக்காரு, தப்பாக சொல்லிருக்காரு. தமிழ்நாட்டில் டிவியை அவர் தான் கொடுத்தாரு, அதனால் எல்லாரும் பார்த்துட்டதுனால எல்லாரும் அவர் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க. மேபி உங்களுக்கு டிவி யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல போட்டு போங்க.
ஏய் நில்லுங்கடி, ஏண்டி சொந்தமா வீடு இருக்கு, தோட்டம் இருக்கு, நூறு பவுன் நகை இருக்கு, ஏண்டி நீ வேணான்ட்டு போற?
எல்லாமே வந்து
ஆஹா வந்துட்டாயா வந்துட்டாயா. இன்னைக்கு என்னடா கொடைய தூக்கிட்டு வந்துருக்கீங்க? ஓ, இன்னைக்கு கொடை ப்ரொமோஷனா? இதுல இருக்கிற பொண்ணுங்களாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க? ஆமா, சம்மந்தமே இல்லாம பண்ணுவீங்க. சரி பார்ப்போம் என்னதான் பண்றாங்க.
முடியல.
ஏமா நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுதாம்மா இருந்தேன். எந்த காலத்துல இருக்கிறீங்க ப்ரோ? முடிதான் ப்ரோ போயிடும், வாங்க ப்ரோ.
ஓ முடியல விடியவா? முடியலடா சாமி, முடியலடா. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில முடிய கடிச்சிட்டியாடா.
இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
யோ யோ புடிச்சது நான் தான்.
ஹே ஹே மூச்சது நான் தான்.
ஃபைவ் லேக்ஸ் எந்த கொடுங்க.
புரிஞ்சவன் லெஜெண்ட்னு நினைக்கிறேன், புரியாதவன் அந்த படத்தை திரும்ப போய் பாருங்க, புரியத்துக்கான சான்ஸ் இருக்கு. நான் தாத்தா விளாகா?
இருக்கிறார்கள்.
ஓ விளாக் இல்லையோ?
கீழே கட்டி கொண்டு இருக்கிறார்கள். கீழே குழியில கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
அது என்ன ஒரு ஹைலைட்னா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க வேல்ராஜ், கடைசியில ஒரு ரிப்போர்ட்டர் ஆயிட்டீங்கடா டேய்.